பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை தனியார் ஆக்கிரமித்துள்ளதால் அப்பகுதி மக்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருப்பதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஆசிய ஜூனியர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற கண்ணகி நகர் கார்த்திகாவை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசினார்.
முதல்ல உங்க எல்லாருக்கும் கார்த்திகாக்கு என்னோட மனம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கபடியில போய் அகில உலக அளவுல போய் தங்கப்பதக்கம் வெல்வது என்பது, அதுவும் இந்த இடத்துல இருந்து கண்ணகி நகரில் இருந்து ஒரு கண்மணி சென்றிருக்கிறாள் என்று தான் நான் சொல்ல வேண்டும். அவளுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து அவளை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்ற அவரோட கோச் பேர் என்ன, ராஜன் அவர்களுக்கும் பயிற்சியாளருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி அவங்க அம்மா, அப்பா, சகோதரி எல்லாரும் அவங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு எனது பாராட்டுகள். தமிழக அரசு அவளுக்கு பரிசு தொகை கொடுத்திருக்கிறது. என்னை பொறுத்த மட்டும் இன்னும் தொகை அதிகமாக கொடுத்திருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. ஏன்னா இந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு எவ்வளவு ஊக்கம் கிடைத்திருக்கும் என்பதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. அவங்க வீடை பார்த்தா நான் ஏற்கனவே சொன்னேன், விருதுகளுக்கு இந்த வீடு சின்ன வீடா இருக்கு, இந்த விருதுகள் வைப்பதற்காகவே உனக்கு பெரிய வீடு வேணும் போல இருக்கே அப்படின்னு. அந்த அளவிற்கு அவள் சேவை செய்து கொண்டிருக்கிறாள். இந்த நாட்டோட பெயரை உயர்த்தி பிடித்திருக்கிறாள். அவளுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் பிரதமராக வந்த பின்பு பல விளையாட்டுகளை ஊக்கப்படுத்தி நிறைய ஒலிம்பிக்ல மெடல் வாங்கி கொண்டிருக்கிறோம். அதனால அவளுக்கு எல்லா விதத்திலும் வாழ்த்தையும் தெரிவித்து பிற்காலத்துல பிரதமரை சந்திப்பதற்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். இன்னைக்கு பொறுத்த மட்டும் மழையில சென்னை தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க. நாங்க வருது, இங்க போறது, அங்க. இப்ப நான் கேட்கிறேன், இன்னைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்றார், யாரோ ஒருத்தர் ட்வீட் போட்டாராம், உடனே அங்க போனாராம், அங்க போய் அந்த ஏரியை வந்து தூர்வாரினாங்களாம். ஏன் கேட்கிறேன், உங்களுக்கு அதிகாரிகள் வேலை செய்யல, நீங்க வேலை செய்யல, உங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் வேலை செய்யல, ஏதோ ஒரு ட்வீட் போட்டோம்னு அதை விளம்பரம் பண்ணி பாவம் அந்த தம்பியை மழையில நிக்க வச்சு சொல்ல சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்க. இன்னைக்கு சென்னை இன்னும் மிதந்து கொண்டுதான் இருக்குது. 6வது முறை ஆட்சிக்கு வந்து 6 முறை 5 முறை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதுல வேற நாங்க திருப்பி ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அந்த கனவெல்லாம் ஸ்டாலின் அவர்களும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் மற்றவர்கள் விட்டுட்டோம். ஏன்னா இன்னைக்கு மக்கள் அந்த அளவிற்கு பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைய பொறுத்த மட்டும் அவங்களுக்கு எல்லா கவலையும் இன்னைக்கு வந்து வாக்காளர் சிறப்பு முகாம் மேலதான் இன்னைக்கு இருக்கு. மழை முகாம் மேல கூட ஸ்டாலின் அவர்களுக்கு அக்கறை இல்லை, வாக்காளர் சிறப்பு முகாம் எப்படியாவது அதை பற்றி ஏன் இவ்வளவு பயப்படுகிறார்கள் எனக்கு தெரியல. இன்னைக்கு ட்ரம்பே சொல்லியிருக்காரு திருட்டு ஓட்டு இருந்ததுன்னு. ஆனா இவர்கள் ஏற்கனவே கொளத்தூர்ல எவ்வளவு ஓட்டு அதிகமாக மாற்று ஓட்டுகள் வந்தது, அதிகாரப்பூர்வம் இல்லாத ஓட்டுகள் வந்தது என்று எங்கள் அகில பாரதத்திலே சுட்டி காண்பித்தார்கள். இன்னைக்கு மழைக்கு செய்யற ஏற்பாடை விட நாளைக்கு அந்த சிறப்பு முகாமை பார்த்து புலி வருது புலி வருதுன்னு பயந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் பதற்றத்துடன் இருக்கிறார்கள். ஏனென்றால் உண்மை வெளிவந்து விட போகிறது என்று.